Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும். இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். தியானம். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கின்றார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுவார். ஆனால் விசுவாசியானவன் ஒருவன் கொலை பாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது, பாடுபடுகிறவனாயாவது இருந்து கொண்டு தான் சோதிக்கப்படுகிறேன் என்று கூற முடியாது. இது பின்மாற்றமான வாழ்க்கை. அப்படிப்பட்டவன் தன் ஆதி நிலைக்கு திரும்ப வேண்டும். ஒருவன் பாவம் செய்தால் அதிலிருந்து அவன் விடுதலையாகும் படிக்கு வழியை அறிந்திருக்கின்றான். அவன் சிலுவை அண்டைக்கு வந்து மனம் திரும்பி தன் பாவங்களை அறிக்கையிடும் போது பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். கோணலும் மாறுபாடுமான உலகத்திலே பாடுகள் உபத்திரவங்கள் இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று தேவ ஊழியராகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு கூறியிருக்கின்றார். இவைகளோடு ஆசை இச்சைகளால் இழுப்புண்டு சோதனைக்குட்படுவதை சேர்த்து கொள்ளக்கூடாது. பாடுகள் உபத்திரவங்களில் இருந்து நம்மை விடுவிக்க வல்ல தேவனானவர் நம்மை இச்சைகளிலே இழுப்புண்டு சோதிக்கப்படாதபடிக்கு காக்க வல்லவராயிருக்கின்றார். ஆனால் ஒருவன் தேவனுடைய சத்தத்தை கேட்க மனதில்லாமலும் தன் செவியை அடைத்து கொண்டு பரமண்டலங்களிலே இருக்கின்ற பிதாவே, நீர் என்னை சோதனைக்குட்பட பண்ணாதிரும் என்று ஜெபிப்பதனால் பலனில்லை. எனவே தேவ சத்தத்திற்கு நாம் யாவரும் கீழ்ப்படிந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஜெபம் செய்வோம். சோதனை நின்று என்னை விடுவிக்க வல்ல தேவனே, தப்பித்துக் கொள்ளுகின்ற போக்கை நீர் உண்டு பண்ணும் போது நான் அதை அசட்டை பண்ணாதபடிக்கு உம் வார்த்தையின்படி வாழ கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.